அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். bjp கேட்கும் நாற்பது தொகுதிகளில் முதற்கட்ட இருபது தொகுதிகள் எவை? bjp அதிமுக கூட்டணியில் உள்ளது. NDA கூட்டணிக்கு தலைமை வகிக்கக்கூடிய கட்சியாக இந்தியா முழுக்க bjp இருந்தாலும் கூட தமிழகத்தில் அதிமுக தான் NDA கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறது. கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு பாஜக அதிமுக என்ற இரு கட்சிகளும் தமிழக வெற்றிக் கழகத்தை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஆனால் நேற்று தமிழக வெற்றிக் கழகத்தின் துணை பொதுச் செயலாளரான திரு சி டி நிர்மல்குமார் அவர்கள் தவெக தனித்து போட்டியிடும், எந்த காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி அமைக்க மாட்டோம், விஜயை முதல்வர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்ளக்கூடிய கட்சிகள் யார் வேண்டுமென்றாலும் எங்களோடு கூட்டணிக்கு வரலாம், எங்கள் தலைமையில்தான் கூட்டணி, மேலும் ஆட்சி அதிகாரத்திலும் பங்களிப்போம் என்று நாங்கள் ஏற்கனவே தெளிவாக அறிவித்து விட்டோம், அதில் உறுதியாக இருக்கிறோம், மீண்டும் நாங்கள் அதிமுக பாஜகவோடு கூட்டணி அமைக்க உள்ளோம் என்று பலர் தேவையில்லாத வதந்திகளை பரப்பி வருகிறார்கள், அதில் துளியளவும் உண்மை இல்லை என்று கூறியுள்ளார். இருப்பினும் கூட கரூர் பெருந்துயர சம்பவத்தை வைத்து பாஜக தமிழக வெற்றிக் கழகத்தை தங்களது கூட்டணிக்குள் கொண்டு வந்துவிட தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றன. மேலும் தற்பொழுது பாஜக அதிமுக கூட்டணியில் ஐம்பது தொகுதிகளை கேட்டு வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் அதிமுக இருபத்தைந்திலிருந்து முப்பது தொகுதிகளுக்கு மேல் தர மறுத்து வருவதாகவும் கூறப்படுகிறது. பாஜக பட்டியலிட்டுள்ள அந்த ஐம்பது தொகுதிகளில் முதற்கட்ட இருபது தொகுதிகளின் விருப்ப பட்டியலை தற்பொழுது தயாரித்துள்ளதாக கூறப்படுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது பாஜக தங்களது தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்கி அந்த தேர்தலில் போட்டியிட்டிருந்தார்கள். அந்த கூட்டணியில் தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி, அமமுக, ஐஜேகே, புதிய நீதி கட்சி, ஓபிஎஸ் அணி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழக கட்சி போன்ற கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இதில் ஒரு சில வேட்பாளர்கள் தாமரை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தாலும் கூட ஓபிஎஸ் மட்டும் அவர் சுயேட்சையாக போட்டியிட்டிருந்தார். இந்த அனைத்து கூட்டணி கட்சிகளின் வாக்குகளை சேர்த்து பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் பாஜக கூட்டணி பதினெட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. அதில் குறிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி ஐந்து சதவீத வாக்கு வங்கியை பாஜகவிற்கு பெற்றுத் தந்ததாக அப்பொழுது அண்ணாமலை அவர்கள் குறிப்பிட்டிருந்தார். தற்பொழுது பாஜக எங்களுக்கு பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கி உள்ளது, எனவே ஐம்பது தொகுதிகளை கொடுத்தே ஆக வேண்டும் என அதிமுகவிடம் கரார் காட்டி வருகிறார்கள். அவர்கள் கேட்டுள்ள விருப்ப தொகுதிகளை நாம் காணலாம். முதலில் பாஜக சென்னையில் தங்களது களத்தை பதிக்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். ஏனெனில் ஒரு காலத்தில் பாஜக கன்னியாகுமரி மாவட்டத்தில் மட்டுமே இயங்கி வந்தது. கன்னியாகுமரி மாவட்டத்திற்கான கட்சி என்று சொல்லப்படக்கூடிய நிலையில்தான் ஒரு தேசிய கட்சி இருந்தது. பிற்காலத்தில் அது கொங்கு மண்டலத்திற்கு விரிவடைந்தது. கன்னியாகுமரி மற்றும் கொங்கு மண்டலத்தில் மட்டுமே பாஜக வளர்ச்சி பெற்றுள்ளது. மற்ற பகுதிகளில் சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு வளர்ச்சி பெறவில்லை என்றாலும் கூட அண்ணாமலை அவர்களின் வருகைக்கு பின்பு பாஜகவினுடைய வளர்ச்சி என்பது ஓரளவிற்கு பரவாயில்லை என்ற மனநிலையில்தான் பாஜகவினர் இருந்து வருகிறார்கள். எனவே வரும் தேர்தலில் எப்படியாவது ஐம்பது சீட்டுகளை பெற்று அதில் இருபதிலிருந்து முப்பது தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட வேண்டும் என பாஜக முனைப்பாக செயல்பட்டு வருகிறது. மேலும் அவர்களுக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதிகளையும் கையில் எடுத்துள்ளதாக சொல்லப்படுகிறது. பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் அவர்கள் கணிசமான வாக்குகளை பெற்றுள்ள தொகுதிகளை பட்டியலிட்டுள்ளார்கள். அதன் அடிப்படையில் நாம் காணலாம். முதலாவது சென்னையில் அவர்கள் மயிலாப்பூர், வேளச்சேரி, அண்ணாநகர், ஆயிரம் விளக்கு, சேப்பாக்கம், திருவல்லிக்கேணி, கொளத்தூர் போன்ற தொகுதிகளை கையில் எடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. சென்னையில் அவர்களுக்கு இருக்கக்கூடிய முதல் ஆப்ஷன் மயிலாப்பூர் தொகுதி. இங்கு பிராமணர்கள் அதிகமாக வசித்து வருவதால் அவர்களுக்கு செல்வாக்குள்ள தொகுதியாக பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் பாஜகவின் முக்கிய தலைவர்கள் இந்த தொகுதியில் போட்டியிட தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். இதேபோன்று வேளச்சேரி தொகுதி சென்ற முறை காங்கிரஸ் கட்சி இந்த தொகுதியில் போட்டியிட்டு சொற்ப வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தது. மௌலானா ஆசாத் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார். எனவே இந்த தொகுதியில் எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம் என பாஜக காய் நகர்த்தி வருகிறது. இதேபோன்று ஆயிரம் விளக்கு மற்றும் அண்ணா நகர் தொகுதி, இந்த பகுதிகளிலும் பாஜகவிற்கு கணிசமான செல்வாக்கு இருந்து வருகிறது. இதேபோன்று துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சேப்பாக்கம் தொகுதியிலும் பிராமணர்கள் மற்றும் வட இந்திய சமூகத்தினர் அதிகமாக வசித்து வருவதால் இவர்கள் கண்டிப்பாக தங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்ற எண்ணத்தில் பாஜக இந்த தொகுதியையும் பட்டியலிட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதற்கு அடுத்ததாக வடசென்னை தொகுதியில் உள்ள கொளத்தூர் தொகுதி. கொளத்தூர் தொகுதி முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் சொந்த தொகுதி. இந்த தொகுதியில் பாஜக வெற்றி பெற்று விடுமா என்ற கேள்வி பலருக்கு இருக்கலாம். அதே சமயத்தில் மு க ஸ்டாலின் அவர்கள் மிக எளிதாக வெற்றி பெற்று வருகிறார். அவரை நெருக்கடிக்கு உள்ளாக்க வேண்டும். கடந்த பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் கொளத்தூர் தொகுதியில் பாஜக வேட்பாளர் அதிமுக வேட்பாளரை விட அதிக வாக்குகளை பெற்றுள்ளார். எனவே இந்த தொகுதியில் அதிமுக வேட்பாளருக்கு பதிலாக பாஜக வேட்பாளரை நிறுத்தினால் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு நெருக்கடி கொடுக்கலாம் என அவர்கள் நம்புகிறார்கள். இதேபோன்று கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அண்ணாமலை அவர்கள் போட்டியிட்டிருந்தார். இரண்டாவது இடத்தை பெற்றிருந்தார். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளில் சூலூர், கவுண்டம்பாளையம், கோவை வடக்கு, கோவை தெற்கு போன்ற தொகுதிகளில் பாஜக கணிசமான வாக்குகளை பெற்றிருக்கிறது. எனவே இந்த நான்கு தொகுதிகளையும் பாஜக கண்டிப்பாக கேட்டு பெறும் என்று கூறப்பட்டு வருகிறது. அதே சமயத்தில் கோயம்புத்தூரில் அதிமுகவும் வலிமையாக இருப்பதால் அதிமுக இந்த தொகுதிகளை பாஜகவிற்கு விட்டுக் கொடுக்குமா என்ற ஒரு கேள்விக்குறி எழுந்து வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் ஊட்டி தொகுதி, இங்கு பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டிருந்த இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தார். இதேபோன்று திருநெல்வேலி தொகுதி, தற்பொழுதைய தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களின் சொந்த மாவட்டம் திருநெல்வேலி, அம்பாசமுத்திரம், ராதாபுரம் போன்ற தொகுதிகளில் பாஜக கணிசமான வாக்குகளை பெற்றுள்ளது. இந்த மூன்று தொகுதிகளையும் கேட்டு வருகிறார்கள். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மொத்தம் ஆறு சட்டப்பேரவை தொகுதிகள் உள்ளது. ஆறு சட்டப்பேரவை தொகுதிகளிலும் போட்டியிட பாஜக தீவிரமாக களம் கண்டு வருகிறது. இருப்பினும் அதிமுக இங்கு அதிக ஆர்வம் காட்டாது என்று கூறப்படுகிறது. எனவே நான்கு தொகுதிகளை பாஜக கேட்டு பெறும் என்றும் இரண்டு தொகுதிகளில் அதிமுக வெற்றி பெறும் என்றும் கூறப்படுகிறது. அதன் அடிப்படையில் கன்னியாகுமரி, நாகர்கோவில், குளச்சல், பத்மநாபபுரம் அல்லது விளவங்கோடு என்ற நான்கு தொகுதிகளை பாஜக பெறும் என்று கூறப்படுகிறது. நன்றி.